வாரம் வாரம் வந்து சிறுவாபுரிக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. இறங்கி இப்படி எடுத்து நிமிர்ந்து பார்த்ததும் மொதல் சிறுவாபுரி கோவிலுடைய கோபுர தரிசனம் வந்து, ஆனால் அவங்களுக்கு வளைஞ்சு இப்படி வந்து இப்படி திரும்பவும் அப்படி வேல் போல இருந்தது. நம்ம வீட்லயும் ஊதுவத்தி ஏற்றி வைக்கணும், அப்போ வந்து நமக்கும் வந்து முருகர் காட்சி கொடுக்குறாரான்னு பார்க்கணும். வேல் அக்கா வந்து படிச்சிருக்காங்க, அக்காவுக்கு வந்து வேல் போல காட்சி கொடுத்துருக்கு. லைன் தான் படித்தேன். அடுத்தது எங்கே போகுது என் கண்ணு? ஊதுவத்தி கிட்ட போகுது. நெகட்டிவான தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கு, என்னால் அமர்ந்து என்னால் பூஜையே செய்ய முடியல. வேல்மாறல் படிக்கும்போது தூக்கம் வருது, பயம் வருமா? அந்த பயத்தோட கந்தர் அலங்காரத்துல இருந்து அந்த பாடல் இந்த புத்தகத்துல இல்லை. அழகா இந்த பாருங்க.
ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
வேல்மாறல் பூஜை செய்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து மயிலுடைய காட்சி கிடைக்குது. அதாவது மயில் வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்துறதா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இல்லைன்னா படிக்க ஆரம்பிக்கிற நேரத்துக்கு மயில் கத்துற சவுண்டு கேட்குதுங்க, இல்லை படித்து முடிச்சது உடனே வந்து எனக்கு மயில் கத்துற சவுண்டு கேட்குதுங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. முருகப்பெருமானின் பரிபூர்ண அருள் நம்ம எல்லாருக்குமே இருக்குது அப்படின்றது எல்லா தெல்ல தெளிவாக வந்து நமக்கு தெரியுது இல்லையா? ஒரு சிஸ்டர் வந்து எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியாவில் தான் இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட வந்து வேல்மாறல் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அதை தொடர்ந்து தொடர்ந்து வந்து வாரம் வாரம் வந்து சிறுவாபுரிக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க போல். இது வரைக்கும் ஒரு மூன்று வாரம் போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நாலாவது வாரமாக போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நினைக்கிறாங்களாம், எனக்கு வந்து முருகா நீ எப்படியாவது மயிலின் ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், நான் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து சிறு சிறுவாபுரிக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு மயிலின் ரூபத்தில் வந்து நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டே இவங்க வந்து போகிறாங்களாம். அவங்க வீட்டிலேருந்து சிறுவாபுரிக்கு போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். எங்கெங்கேயோ தேடுறாங்க, ஒரு ஒரு ஃபோட்டோவாக கூட அவங்க கண்ணில் வந்து தென்படவே இல்லையா. மனசுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இருந்தாலும் வந்து முருகர் மேலே நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது நமக்கு வந்து முரு மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டே போயிருக்காங்க. சிறுவாபுரி கோயிலுக்கும் போய் இறங்கியாச்சு. இறங்கி இப்படி எடுத்து நிமிர்ந்து பார்த்ததும் முதல் பார்வையே வந்து மயில் தாங்க அவங்களுக்கு கண்ணில் தெரிஞ்சிருக்கு. அவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா அவங்க கோயிலில் போய் இறங்கி கோபுரம் கூட பார்க்கலையா, எதாச்சும் அப்படி திரும்பி பார்க்குறாங்களோ அந்த கடைக்கு மேலே வந்து அழகாக வந்து மயில் நின்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு அங்கே போனதுக்கு அப்புறமா என்னோட ஞாபகம் வந்திருக்கு. இந்த கோபுரமும் இந்த மயிலும் சேர்த்து ஒரு வீடியோ பதிவு மாதிரி லைட்டாக எடுத்து அக்காவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கரெக்டாக சிறுவாபுரி கோவிலுடைய கோபுர தரிசனம் வந்து எனக்கு கிடைச்சிது. அப்போதான் அவங்க சொன்னாங்க, எனக்கு மயில் ரூபத்தில் எப்படியாவது வந்து காட்சி கொடுக்கணும் முருகா, நான் கேட்டுட்டே வந்தாங்க்கா, வர வழியில எங்கேயுமே எனக்கு இல்லை, ஆனால் கோவிலில் வந்து இறங்குனதும் முதல் முறையாக நான் வந்து இன்னைக்கு தான் வந்து எங்கள் கோவிலில் மயில் இருக்கிறதையே நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது என்னன்னு தெரியல, உங்கள் ஞாபகம் எனக்கு வந்துச்சு, அதனால உங்களுக்கு உடனே வீடியோ எடுத்து அனுப்பணும்னு தோணுச்சுன்னு தோணுச்சுக்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா அந்த இடத்துல ஏன் ஞாபகம் வந்துச்சு இல்லை, கோபுர தரிசனம் பார்க்கறதுக்கு பாக்கியமாவது எனக்கு கிடைச்சிதேன்னு தோணுச்சு. அந்த பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் ஒரு ஷார்ட் வீடியோவாக கூட நான் கொடுத்துருந்தேன். போல நிறைய அதிசயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம மனசார மனப்பூர்வமாக முருகப்பெருமான்கிட்ட கேட்டோம்னா அவங்க நம்ம வந்து குழந்தைத்தனமாக தான் கேட்குறோம் ஒரு ஒரு விஷயத்தையும். அவர் அவ்வளோ அழகாக வந்து நம்மக்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடின மாதிரி விளையாடிட்டு அழகாக வந்து நமக்கு இந்த மாதிரி காட்சியெல்லாம் கொடுக்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது இல்லைங்க. எவ்வளோதான் கஷ்டம்லாம் இருந்தாலும் மனசுக்கு வந்து கொஞ்சம் இதமாக அப்படியே தட்டி கொடுத்து இரு இரு பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி இருக்குது. அதோட இன்னொரு சிஸ்டருக்கு வந்து அவங்க தீபம் அதாவது ஊதுவத்தி ஏற்றிருக்காங்க. ஊதுவத்தியில் ஊதுவத்தினா அப்படி வளைஞ்சு கீழே தானே கொட்டும், ஆனால் அவங்களுக்கு வளைஞ்சு இப்படி வந்து இப்படி திரும்பவும் அப்படி வேல் போல் இருந்தது. நான் உங்களுக்கு வேணால் பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த சிஸ்டர் காமிச்சிருந்தாங்க. இதே ஊதுவத்தி தொடர்பான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ ரியல் சாய் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் வந்து ஒரு மிராக்கல் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா அவங்களுக்கு நடந்த விஷயம் வந்து உண்மையிலே பெரிய பெரிய அதிசயம் தான் சொல்லணும். என்னென்னா அவங்க ஊதுவத்தி ஏற்றிருந்தாங்க. நான் வேல்மாறல் படிச்சுட்டு எந்திரிக்கும் போது அழகாக வந்து இப்படி வேல் போல் இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஆனால் அது வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே வந்து கொட்டிருச்சு. நாங்கள் உண்மையாக வந்து பெரிய விஷயந்தான் அது. அதை கேட்டதும் எல்லாருக்கும் என்ன தோணுச்சு, நம்ம வீட்லேயும் ஊதுவத்தி ஏற்றி வைக்கணும், அப்போ வந்து நமக்கும் வந்து முருகர் காட்சி கொடுக்குறாரான்னு பார்க்கணும் வேல் வடிவில் வந்து அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்தது இல்லை. அதே போல் எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் சொல்லவே கூட சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்கள, ஊதுவத்தி ஏற்றி வச்சு நீங்கள் படிங்க சிஸ்டர், உங்களுக்கும் அதே போல் வந்து காட்சி கொடுப்பாருல்ல முருகர் அப்படின்னாங்க. எனக்கும் வந்து உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்க தானே செய்யும். சரி நம்மளும் வந்து வேல்மாறல் படிக்கும்போது ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நமக்கும் வந்து வேல் போல் நிற்கணும், ஏன்னா நம்மளும் தானே மனசார படிக்கிறோம், கண்டிப்பாக வந்து நமக்கும் வேல் போல் நிற்கும் அப்படின்னு ஒரு ஆசை உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க, ஆஹா அக்கா வந்து படிச்சிருக்காங்க, அக்காவுக்கு வந்து வேல் போல் காட்சி கொடுத்துருக்கு, நம் நமக்காக ஏதோ பிக்சர் ஆட் பண்ண போகிறாங்கன்னு தானே நினைக்கிறீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, நடந்ததே வேற. என்னென்னா ரெண்டு ஊதுவத்தி எடுத்தேன், ஏற்றி வச்சேன். ஏற்றி வச்சுட்டு படிக்க ஆரம்பித்தேன், வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்து ஒரு லைன் தான் படித்தேன். அடுத்தது எங்கே போகுது என் கண்ணு? ஊதுவத்திக்கிட்ட போகுது. ஒரு லைன் படிக்கிறேன், ஊதுவத்தி நாலு பாட்டு படிக்கும் போதே புத்தி சொல்லுது, அப்படி பண்ணாத, முழு கவனத்தோட பாட்டை படி, ஊதுவத்தியை பார்க்காத அப்படின்னு மூளை சொல்லுது. ஆனால் மனசு இருக்கு பாருங்க, மோசமானது. அது சொல்லுது, இது படிக்கிறல உடனே அங்கே பார் அங்கே பார் அங்கே பார், வேல் போல் நிற்குதா பார், வேல் போல் நிற்குதா பார். இதை சொல்லிகிட்டே இருந்தா நான் எங்கேருந்து முழுசாக படிப்பேன்? இதை முழு கவனத்தோடு நம்மளால படிக்க முடியுமா? இதை ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான ஒரு வேலையை செய்தோன்னு நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். நான் அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளே அது எரிஞ்சு விழுந்து மொத்த சாம்பலாகவே போயிருச்சு.
அதுக்கப்புறம் தான் நான் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய பூஜை சோதிக்கிற விதமால இருந்திருக்கு. இது நம்ம எங்கே உண்மையாக படிச்சிருக்கிறோம்? உண்மையாகவே வேல்மாறல் படித்து அவ்வளோ உத்வேகமாக இருக்கும். மனசு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி, முழு ஆற்றல் வந்து நமக்குள்ளே இறங்குன மாதிரி எல்லாருமே எல்லாருமே வந்து அதை உணர்ந்திருப்பீங்கள்ல. அப்புறமா தாங்க நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன். உண்மையாகவே நம்ம பூஜையை எவ்வளோ நிறைவாக செய்வோம், பூஜை முடிச்சுதான் அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பு நம்ம வந்து புத்தி கெட்டத்தனமாக ஊதுவத்தியை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து இன்னைக்கு பூஜை பண்ண பூஜை பண்ண திருப்தியே எனக்கு இல்லை அப்படின்னு என்ன நானே திட்டிக்கிட்டேன். தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி ஒரு தவறை பண்ணாதீங்க. உங்க நீங்கள் செய்கிற பூஜையில் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எப்படியாவது காட்சி கொடுத்துருவார். தீபத்தின் வழியாகவோ இல்லை பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதோ ஏதாவது ஒன்று பண்ணிடுவார். நம்ம அதை பார்க்கலனா கூட அவர் நமக்கு உணர்த்துவார். அது நீங்கள் எத்தனை பேர் அதை புரிஞ்சிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து வேல்மாறலையோ நீங்கள் வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் மேலேருந்து பூ விழுந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் அதை பார்த்துருக்க மாட்டீங்க, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போயிடுவீங்க. ஆனால் திரும்பவும் வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களை திரும்ப வர வைக்கும். அந்த பூஜை அறைக்கு வந்து திரும்பவும் பார்த்துட்டு இந்த பூவை எப்படி விழுந்தது, ஒருவேளை நம்ம பூஜை பண்ணி முடிச்சு போ ஒருவேளை நம்ம மந்திரம் சொன்னோமே அப்பயே விழுந்ததோ, ஒருவேளை அப்பயே நமக்கு வந்து முருகர் ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரோ, நமக்கு தான் தெரியாம விட்டுட்டோம்ல அப்படின்னு எத்தனை பேர் ரியலைஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை? அதாவது முருகர் நமக்கு காட்சி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி கொடுத்துட்டாருன்னா நம்மளே பார்க்கலனா கூட அவர் விட மாட்டார். அவர் விடாம நம்மளுக்கு வந்து அதை திரும்பவும் இங்கே பார், நான் உனக்காக வந்திருக்கேன், உன் பூஜையை பார்த்து அப்படின்னு அப்படின்னு கண்டிப்பாக நமக்கு அவர் உணர்த்துவார். அதனால பூஜையை செய்யும் போது ஆத்மார்த்தமாக செய்யுங்க. பூ விழுதா, ஊதுவத்தி வேல் போல நிற்குதா, இல்லை தீபத்தில் வந்து பொட்டின் வடிவில் காமிக்கிறாரா, இல்லை வேல் போல காமிக்கிறாரா, இது எதையும் சோதனை பண்ணாதீங்க. ஏன்னா தவறு எல்லாமே வந்து எல்லாருமே செய்திருக்கிறோம். நான் என்ன உள்பட நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் உணர்ந்த விஷயந்தான் இது. இது எதையுமே நம்ம இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அவரோட நம்மளுடைய முழு மனசு பக்தியோடு இந்த பூஜை பண்ணோம் அப்படின்னா அவர் அருள் நமக்கு எல்லாமே வேற எங்கெங்க போக போகுது, கண்டிப்பாக நமக்கு எல்லாமே அவர் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, இப்போ தீபத்தில் வந்து வேல் போல காமிச்சிருக்கோம். நிறைய பேருக்கு வந்திருக்கு, எனக்கு ஒரு பிக்சர்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க. எனக்குமே கூட வீட்டில் தீபம் ஏற்றும் போது இப்படி அழகாக அந்த திரி வந்து இப்படி வேல் போல இருக்கும், அந்த எரியிற வெளிச்சம் இப்படி இருக்கும், அப்படியே அழகாக கூம்பு, அதாவது வேலோட கூம்பு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வீடியோவாக ஃபோட்டோவாக எடுக்கும்போது அது வேற ஒரு வடிவத்தை கொடுக்கும். பார்த்துருப்பீங்க நீங்களே. உங்கள் கண்ணுக்கு வந்து வேல் போல இருந்திருக்கும், ஆனால் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கும்போது அது காமிக்காது. அதனால் அதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. முருகர் வந்து வேலாக காட்சி கொடுத்தாரு அப்படின்னா மனமகிழ்ச்சி படுங்க, சந்தோஷப்படுங்க. பூஜை இன்னும் எப்படியெல்லாம் மெருகேற்றி பண்ண முடியும், வந்து முருகரை எப்படியெல்லாம் நம்ம சந்தோஷப்படுத்த முடியும், முருகருக்கு வந்து மந்திரங்கள் சொல்வது, பாட பாடல்கள் வந்து படிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவருக்கு திருப்புகழ் பாடினா ரொம்ப பிடிக்குமா. திருப்புகழ் பாடுற இடத்துல எல்லாம் வந்து அவர் அமர்ந்து கேட்பாராம். அதனால நீங்க எல்லாரும் முழு மனசோடும் பக்தியோடும் வந்து இந்த பூஜையை பண்ணுங்க, சரிங்களா?
அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து முழு பக்தியோட தான் சிஸ்டர் நான் பூஜை பண்ணுறேன், நான் வந்து முருகரையே நினச்சி வந்து இந்த பூஜை செய்யணும்னு நான் வந்து அமர்ந்து செய்கிறேன், ஆனால் என்னால் செய்ய முடிய மாட்டேங்குது, என்னன்னே தெரியல, எனக்கு வந்து நெகட்டிவான தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, என்னால் அமர்ந்து என்னால் பூஜையே செய்ய முடியல சிஸ்டர், எனக்கு வந்து இல்லைன்னா எனக்கு வந்து தூக்கம் வருது, எனக்கு வந்து இப்போ எனக்கு வந்து வேல்மாறல் படிக்கும்போது தூக்கம் வருது அப்படின்லாம் வந்து கேட்குறீங்களே, இது எல்லாமே நானுமே அனுபவிச்சிருக்கேன். நான் இதுலேருந்து எப்படி கடந்து வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி டீச்சர், அதாவது தலைமை ஆசிரியரோ யாரோ ஒருத்தர் முன்னாடி இருக்கிறாங்கன்னு வைங்களேன், எப்படி இருப்பீங்க? இப்படிதானே இருப்பீங்க. ஏதாவது படிக்க சொன்னால் கையை கட்டி அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் பதில். ஏன்னா பயம். உங்களை விட பெரியவங்களை பார்க்கும்போது, ஆசிரியரை பார்க்கும்போது மனசுக்குள்ள என்ன வரும்? பயம் வருமா? அந்த பயத்தோட நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு பாடலாகட்டும், திருப்புகழாகட்டும், வேல்மாறலாகட்டும் படிக்கும்போது உங்கள் முன்னாடி யார் இருக்கிறதா நினைக்கணும்? முருகப்பெருமானே வந்து சாட்சாத் அமர்ந்து கேட்குறதா உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பாவனையை வர வச்சுக்கணும். எங்கே இல்லாத பயபக்தி நம்ம மனசுக்குள்ளே வந்துருமா? நம்ம படிக்கிறத முருகர் கேட்டுக்கிட்டு இருக்காருன்னும் போது தூக்கம் வருமா உங்களுக்கு? வராதுல்ல. அந்த எண்ணத்தை மனசுக்குள்ளே முதல்ல நீங்கள் வர வச்சுக்கணும். சரி, படிக்கிறீங்க, அதாவது முருகன் முன்னாடி இருக்காரு, தூக்கத்தெல்லாம் ஓரம் கட்டியாச்சு, அழகாக இப்போ படிக்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. நெக அதை மட்டும் மீறி என்னால் படிக்கவே முடியல அப்படின்றீங்கன்னா அது என்னன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் தான். ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக தானே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த கஷ்டத்துக்காக வேண்டிதான் நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறீங்கன்னு வைங்களேன். அந்த கஷ்டம் தான் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். இப்போ வந்து ஒரு ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கும், அந்த கடங்காரன் வந்து கத்துறது திட்டுறது, எப்படா நம்ம இல்லை ஒரு இடத்துல போய் கடன் வாங்க போகிறோம், இல்லைனா வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கீங்க அப்படின்னா குழந்தை நமக்கு இல்லையே, அந்த கஷ்டங்கள் முன்னாடி வந்து நிற்கும். இது திருமணம் ஆகலை அப்படின்னா நல்ல வரன் அமையலையே, இந்த மாதிரி தாட்ஸ் தான் வந்து முன்னாடி நிற்கும்ல. அதுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் பரிபூர்ணமாக நிறைவேறிட்டா மாதிரி மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை வர வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த நீங்கள் வந்து மாசமாக இருக்கிறதா நினச்சி படிக்கலாம். இல்லையா குழந்தையே பிறந்துருச்சு, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நினைச்ச மாதிரி அழகான ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு மனசுக்குள்ளேயே கற்பனையாக வர வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய கையில் மடியில் வச்சுக்கிட்டே நீங்கள் வேல்மாறல் படிக்கிற மாதிரி ஒரு கற்பனையாக நீங்கள் வர வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பாசிட்டிவான எண்ணங்களோட நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து வேல்மாறல் படித்து பாருங்களேன். உங்களுக்கு இந்த தூ தூக்கம், இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் இந்த வேல்மாறல் படிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் மிக விரைவில் சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மள எண்ணங்கள் தானங்க இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். எண்ணம் போல வாழ்க்கைன்னு சும்மாவா சொல்கிறாங்க? நல்லதையே நினைங்க, நல்லதாகவே நடக்கும் எல்லாமே. முருகப்பெருமான் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் செய்கிற பூஜையை ஆத்மார்த்தமாக செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரிங்களா?
அதோட இப்போ வேல்மாறல் பூஜையில் நம்ம எல்லாரும் எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கோம்? வேல்மாறல் புத்தகம் எப்படி படிக்கிறதுன்னு நிறைய வீடியோ பதிவு எல்லாமும் கொடுத்துட்டேன். நீங்கள் அதே போல தான் எல்லாரும் அழகாக படிச்சுக்கிட்டு வரீங்க. அதாவது இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரத்தில் இருந்து விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் அப்படின்னு ஆரம்பித்து அந்த பாடலை படிச்சிருப்பீங்க. அப்புறம் மயிலின் திறன் சொல்லும் மயில் அலங்காரம் தடைக்கொற்ற வேல் மயிலே அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாடலை முடிச்சுட்டு திருத்தணியில் உதித்தருள் இருபது முறை படிச்சிருப்பீங்களா? அதுக்கப்புறம் இந்த பாடலை அழகாக முடிச்சிருப்பீங்க. அறுபத்தி நான்கு பாடலையும் முடிச்சுட்டு கடைசியாக அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருத்தணி உதித்தலும் இருபது முறை படிச்சிருப்பீங்க. அதோட அதோட கந்தர் அந்தாதியிலிருந்து சேவன் புந்திவன அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடல் படிச்சுட்டு கந்தர் அலங்காரம் நூல்ல இருந்து சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் அப்படின்ற பாடல் படிச்சிருப்பீங்க. இது ரெண்டோட முடிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு முறை படிச்சு இதை நம்ம வேல்மாறல அழகாக முடிச்சிருவோம் இல்லையா? இதுக்கப்புறம் ஒரு பாடல் இருக்குங்க, ஒரு பாடல் பாடணும். இது வந்து நீங்க எல்லாரும் ஃபோனில் கூகுளில் பிடிஎஃப் எடுத்து படிச்சிருப்பீங்கல்ல, அதுல வந்திருக்கும் ஒரு பாடல் என்ன, வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் அப்படின்ற பாடல் நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. நானுமே கூட அந்த படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேல்மாறல் படிச்சு முடிச்சதும் கடைசியா முடிவில் இந்த வீரவேல் தாரைவேல் படிச்சாதான் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். அந்த பாடல் இந்த புத்தகத்துல இல்லை. அதாவது இந்த வேல்மாறல் புத்தகம் இருக்குல்ல, இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம், என்கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் எல்லாரும் படிக்கிறீங்களே, இந்த புத்தகத்தில் இந்த பாடல் வந்து இல்லை. நம்ம வந்து பிடிஎஃப் எடுத்ததில் வந்து இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது சரி இதை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை வந்து அழகாக இந்த பாருங்க எழுதிட்டேன். அதாவது வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. நல்லா இருக்கும், அருமையா இருக்கும் இதை படிக்கிறதுக்கு. நம்ம ஏன்னா நம்ம படிக்கிறதே வேல்மாறல், வேலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பாடல் படிக்கிறோன்னும் போது இதை படிச்சு முடிச்சுட்டு வேல்மாறல் முடிச்ச கையோடு இந்த பாடல் படிச்சோன்னா ரொம்ப நிறைவா இருக்கும். இது ரொம்ப மிஸ் பண்றோமே அப்படின்னு தோணிட்டே இருந்தது. அழகா அது பாருங்க எழுதி அந்த கடைசி பேஜில் இப்படி வச்சு இப்படி மூடி வச்சிருவேன். அவ்வளோதான். எப்போவுமே படித்து முடிச்சதும் அந்த அந்த எப்போவுமே படிக்கும்போது கடைசி எண்டில் இதை எடுத்து நம்ம படிச்சுட்டு அதே இடத்துல வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா எப்போவுமே வந்து அது எங்கேயும் மிஸ் ஆகாது. அழகாக வந்து நம்ம எப்போ படித்தாலும் அது கூடவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இல்லைம்மா நான் ஏற்கனவே இந்த மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் படிக்கிற புத்தகத்தில் இந்த பாடல் இருக்குது, அதனால் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப சூப்பருங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாடல் வேணால் நான் இங்கே ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இந்த பாடல் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், அதை பார்த்து நீங்கள் அழகாக எழுதி வச்சு படிங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். ரியல் சாய் சேனலில் அனிதா சிஸ்டர் சொல்லியிருப்பாங்க, அவங்க வேல்மாறல் படிக்கும்போது அவங்களுடைய கணவருக்கு இங்கே எங்கள் ஷோல்டர்கிட்ட ஏதோ கழுத்துக்கிட்ட ஒரு கட்டி போல் வந்துச்சான். என்னடா இது வேல்மாறல் படித்து ஆரம்பித்த கையோட இந்த மாதிரி அவருக்கு இந்த மாதிரி நம்ம கணவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து இது பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால இதில் ஒரு வரி வரும் அவங்களுக்கு, இதை இதை படித்தேன், அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை படித்தேன் அப்படின்னாங்க. என்ன வரின்னா, குன்று துளைத்த வேல் உண்டே துணை, குன்று துளைத்த வேல் உண்டே துணை அப்படின்றது ஒரு வரியை மட்டுமே அவங்க ஆயிரத்தி எட்டு முறை படித்து என் கணவருக்கு அந்த பிரச்சனை, அதாவது அந்த கட்டி மாதிரி அந்த இதெல்லாம் சரியாயிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு வீடியோ பதிவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த இந்த வரியை வந்து நம்ம யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. இந்த பாடலை எல்லாரும் எழுதி வச்சு வேல்மாறல் படிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே படிக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா?
இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.